அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to S K Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல கட்டி ஒன்றரை வருடமான புதிய வீடு குறைந்த விலையில விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீட்டை பத்தி பார்க்கலாங்க. இந்த வீடு எங்கு அமைஞ்சிருக்குதுன்னா, நம்ம கோயம்புத்தூர் கணேசபுரத்திலிருந்து சத்தி செல்லும் சாலையில எல்லைப்பாளையம் பிரிவிலிருந்து ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. பஸ் செல்லும் தார் ரோட்டிலிருந்து இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க இந்த வீட்டை பத்தி நாம முழுமையா பார்க்கலாம். தெற்கு பார்த்த சைட்ல கிழக்கு பார்த்து வாசல் வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. மெயின் என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா நல்ல தரமான இரும்பு கேட்டு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. உள்ள வந்தோம்னா ரெண்டு கார் நிறுத்துற அளவுக்கு இடம் விட்டுருக்குறாங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு முப்பத்தி அஞ்சுங்கிற அளவுல இருக்குதுங்க. வெளியிலேயே உட்கார்றதுக்கெல்லாம் ஸ்லாப்பும் கட்டி விட்டுருக்குறாங்க. நல்ல அழகான டிசைன்ல தரமான கதவு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. உள்ள வந்தோம்னா லிவிங் ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற அளவுல இருக்குதுங்க. காற்றோட்டமா இருக்க ஜன்னலும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. ஹாலை ஒட்ட மாதிரி கிச்சனுங்க. கிச்சனோட அளவு எட்டுக்கு பத்து. கிச்சனில் பார்த்தீங்கன்னா டேபிள் டாப் கிரானைட்ல அமைச்சு கொடுத்து டைல்ஸ்லாம் நீட்டாக ஒட்டி பொருட்கள் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபும் மேலே லாப்ட்டும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு பத்துக்கு பத்து. இது அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. பாத்ரூமோட அளவு மூணரைக்கு ஆறரை என்ற அளவில் இருக்குது. இந்த பெட்ரூம்ல பார்த்தாலும் ஷெல்ஃபும் பொருள் வைக்கிறதுக்கு லாப்ட்டும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. காற்றோட்டமா இருக்க ஜன்னலும் இருக்குதுங்க.
அடுத்து ரெண்டாவது பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட அளவு பத்துக்கு எட்டு. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. அளவு மூணுக்கு ஆறு. இந்த பெட்ரூம்லையும் பொருள்கள் வைக்கிறதுக்கு ஷெல்ஃபும் லாப்டும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. முப்பத்தஞ்சுக்கு முப்பத்தி நாலு என்ற அளவுள்ள ரெண்டே முக்கால் Cent இடங்க இது. மேலும் டிடிசிபி அப்ரூவ்டும் Building பிளான் அப்ரூவ்டும் இந்த வீட்டுக்கு இருக்குதுங்க. நல்ல தண்ணீர் கனெக்ஷனும் இந்த வீட்டுக்கு இருக்குதுங்க. வாட்டர் சம்போட கொள்ளளவு ஐயாயிரம் லிட்டருங்க. அஞ்சுக்கு முப்பத்தி நாலுங்கிற அளவுல நல்ல சௌரியமா இடம் விட்டுருக்குறாங்க. இங்க துவைக்கிற கல் இருக்குதுங்க. துணிகள்லாம் துவைச்சு காய போடுறதுக்கு நல்ல சௌரியமான இடங்க இது. அவுட்டர் பாத்ரூமும் தனியா கொடுத்துக்கிறாங்க. பாத்ரூமோட அளவு ஆறுக்கு நாலுங்க. வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் செவுரு இருக்குதுங்க. மேலும் வீட்டை சுற்றிலும் பெயிண்ட்லாம் அடிக்கிறதுக்கு ரெண்டு அடியில ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. படிக்கட்டுங்க வெளியே அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. மேல பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் டேங்கும் இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில அமைஞ்ச இந்த அருமையான வீட்டிற்கு சொல்லும் விலை முப்பத்தி ஏழு லட்சம் மட்டும்தாங்க. ஆடி மாதம் வந்துள்ள இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.